உங்கள் புழக்கடை தோட்டத்து வாழ்வியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினக்காள் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலூரும் பாவா.
இந்த பாடலின் விளக்கம்: முந்தி வந்து உங்களை எழுப்புவேன் என்று வாயால் வெறும் பேச்சு பேசிய நங்கையே, எழுந்திரு. வெட்கமில்லாதவளே, நாவின் நீட்சியை உடையவளே, உங்கள் வீட்டு புழக்கடைத் தோட்டத்தில் உள்ள குளத்திலே செங்கழுநீர்ப் பூக்கள் பூத்தன. ஆம்பல் மலர்கள் இதழ் குவிந்து வாய் மூடின. காவியாடை உடுத்தவரும் வெண்மையை உடைய பற்களை உடையவருமான தவசீலர்கள் தாங்கள் பொறுப்பேற்றுள்ள திருக்கோயில்களைத் திறக்கச் சென்று விட்டனர். சங்கு சக்கரம் ஏந்திய நீண்ட திருக்கைகளையும் தாமரைக் கண்களையும் உடையவனைப் பாடுவோமாக என்று இந்த பாடல் விளக்கம்.
காதார் குழையாட பைம்பூண் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட காதார் குழையாட பைம்பூண் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதல் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதல் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம்: பெண்களே, நம் செவிகளில் அணிந்த தோடுகள் ஆட, உடம்பில் அணிந்த பசும் பொற்கலன்கள் ஆட, கூந்தலாட, அக்கூந்தலில் சூடிய மலர் மாலைகள் ஆட, அந்த மாலைகள் மொய்க்கின்ற வண்டின் கூட்டம் எழுந்து ஆட குளிர்ந்த நீரில் மூழ்குவோம். எம்பெருமான் ஆடும் திருச்சிற்றம்பலத்தை பாடி, மறைப்பொருளை பாடி, அம்மறைப்பொருள் ஆமாறு ஆம் வண்ணம் பாடி, முச் சுடர்க்கும் ஒளி வழங்கும் ஒளியாகிய இறைவன் நிறங்களை பாடி, அவன் திருமுடியை சூழ்ந்துள்ள கொன்றை மாலையை பாடி, அவன் எல்லா பொருளுக்கும் இறைவனாய் விளங்கும் முதன்மையையும் அவனது முழு முதன்மையையும் முடிவில்லா முடிவையும் பாடி, ஏனைய உயிர்களினும் நம்மை வேறுபடுத்தி சிறப்புற வைத்து மேல் நிலையில் வைத்து அருள்கின்ற வளையல்கள் அணிந்த திருக்கரங்களை உடைய இறைவியின் திருவடி சிறப்பை பாடி நீராடுவோமாக என்று இந்த பாடலின் விளக்கம் உள்ளது.